மெல்லிசை மன்னர் திரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களின் அருமையான பேட்டியை இப்பொழுது நீங்கள் காணவிருக்கிறீர்கள். இது நமது கலைவிளக்கு குழுவினர்கள் நேரடியாக சென்று எடுத்த பேட்டி. பார்ப்போமா?
வணக்கம் வணக்கம் வணக்கம். பாக்யநாதன் அவர்கள், நான் விஸ்வநாதன், அவர் பாக்யநாதன். என் பேர்ல பாதி அவருக்கு இருக்கு. அதனால் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் பொறுப்பானவன் தான். இருந்தாலும் எனக்கு இந்த புகழுரை, இந்த மதிப்பு, இந்த மரியாதை இதெல்லாம் என்னை படைத்த இறைவனுக்கும் எனது வழிகாட்டிகளுக்கும் சேர வேண்டியது. நான் இன்னும் இந்த இசை உலகில் சிறுவனாகவும் ஸ்டூடெண்ட், அதாவது இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன், இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகத்துடன் இருக்கிறேன். அப்படி உள்ள நிலையில் உங்கள் நெஞ்சில் நான் அன்பாக குடிகொண்டிருக்கிறேன். அன்புக்கு நான் அடிமை. அந்த அன்புக்குத்தான் நான் அடிமை ஒழிய அந்த அன்பு நான் உங்களிடத்திலிருந்து சம்பாதிக்கிறதற்கு நான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அது என்னை பெற்றெடுத்த அன்னையை சேரும். எனக்கு இவ்வளவு வசதியும் இவ்வளவு செல்வமும் இவ்வளவு பொருளும் இவ்வளவு புகழும் இவ்வளவு ஞானமும் கொடுத்த இறைவனை சேரும், எனது வழிகாட்டிகளை சேரும். உங்கள் கேள்விகள் என்ன, நான் என்ன சொல்ல வேண்டும் என்பதை உங்கள் பேர் யாமினி அவர்கள் கேட்பார்கள். நான் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பொருத்தமாக பதில் சொல்ல முடிந்தால் சொல்லுகிறேன். வணக்கம். இந்தாங்கம்மா, சொல்லுங்க, கேளுங்க.
சார், நீங்கள் எந்த வயதில் பட உலகுக்கு வந்தீங்க?
என்னுடைய எட்டாவது வயசுலேருந்து நான் சங்கீதம் கற்றுக்கிட்டு கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு சங்கீதம் கற்றுக்கிட்டு கூட வசதி இல்லாத குடும்பத்தில் பிறந்தவன் நான். பிற குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்ததை கேட்டு கேட்டு நானாகவே கற்றுக்கொண்டு எனது குருநாதன் அந்த நிகழ்ச்சியை பார்த்து எனக்கு சங்கீதம் கற்றுக் கொடுத்த அந்த நினைவுகளை மறக்க முடியவில்லை. நான் சினிமா உலகத்துக்கு வரும்போது அடியெடுத்து வைக்கும்போது அதுக்கு முன்னால் நான் சங்கீதம் கற்றுக்கொண்டு ப பயிற்சி பண்ணி எனது குருநாதன் நீலகண்டன் பாகவதர், நான் வறுமையான குடும்பத்தில் பிறந்தவன். அந்த பாகவதர் வந்து எனக்கு காசு இல்லாமல் என்னுடைய சங்கீதத்தின் மேல் உள்ள ஆசையால் அவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அதை கற்றுக்கொண்டு நான் ஒரு சங்கீதம் லைனுக்கு போக வேண்டியவன், நடிக்க வந்து அதுலேயும் நடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு இப்படி உங்கள் முன்னால் ஒரு இசையமைப்பாளராக நான் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறேன். எனது வயது பதிமூணு வயதிலிருந்து நான் தனியாக கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பித்திருக்கிறேன்.
எந்த படத்துக்கு முதல் முதல்ல இசையமைத்தீங்க?
என்னுடைய முதல் படம் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னாக்கா, நாளைக்கு நான் ஸ்டுடியோவுக்கு போகிறேன்னு வச்சுங்க, அதுதான் என்னுடைய முதல் படம்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய முதல் படம் ஜெனோவாங்கிற படம், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஆக்ட் பண்ண படம், பி எஸ் சரோஜா அவர்கள் ஆரம்பித்த படம், இபி ஈப்பச்சன் ப்ரொடியூசர். அதில் நான் இண்டிவிஜுவலாக வேலை செஞ்சேன். அதுதான் ஜெனோவாங்கிற படம் முதல் படம். ஆனால் ரிலீஸ் ஆன படம் விஸ்வநாதன் ராமமூர்த்தி காம்பினேஷனில் என்எஸ்கே அவர்கள் தயாரித்த பணம் என்ற படம்.
உங்களுக்கு எப்படி இசையில ஆர்வம் வந்தது? அதுக்கு ஏதாவது காரணம்?
இந்த கேள்வி கஷ்டமான கேள்வி. இசையில் எப்படி ஆர்வம் வந்ததுனாக்கா, எனக்கு இசைதான் உயிர், இசைதான் மூச்சு. என்னுடைய உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த இசை மேல்தான் நாட்டம். அந்த இசை எனக்கு வாழ்வளித்தது மட்டுமல்லாது என்னையே திருப்தி கொண்டு, அதாவது இசையை நான் என்னுடைய உயிர் மாதிரி நேசிக்கிறேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த ஈடுபாடு இருந்தனால தான் அந்த இசை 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 தான். எனக்கு இசையை தவிர வேறு ஒன்றும் தெரியாது. அதுவும் இன்னும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதிலிருந்து ஆசை வர்றதுக்கு காரணமே அந்த ஏழு வயசுலேருந்து வந்தது.
மெல்லிசை மன்னர் என்ற ஒரு பட்டம் உங்களுக்கு இருக்கு. அது எந்த படத்துல இருந்து ஆரம்பிச்சது?
அதானது நானும் ராமமூர்த்தி அவர்களும் பல மேடைகளில் பல கச்சேரிகள், ஏழை குழந்தைங்களுக்கு, அநாதை ஆசிரமத்துக்கு, பள்ளிக்கூடம், அந்த பெரிய பெரிய கன்சர்னுக்கெல்லாம் உபகாரமாகவும் அதன் மூலமாக நாங்கள் வசதியாகவும் ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னையில் பத்திரிகை உலகங்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒரு நிதி திரட்டினார்கள். அதற்கு ஒரு ப்ரோக்ராம் செய்தோம். அந்த ப்ரோக்ராமில் T M Soundararajan, Sirkazhi Govindarajan, Chandrababu, comedians, great comedian Gemini Ganesan, Savitri, Sivaji Ganesan, Kannadasan, Susheela, A M Raja, Jikki, Leela, Leelamma, L R Eswari, full orchestra வச்சு நாங்கள் கச்சேரி பண்ணிட்டு இருக்கிற பீரியடில் ஒரு நாள் ராத்திரி, அந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முதல் நாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது எனக்கு. ஃபோன் பண்ணது கவிஞர் கண்ணதாசன். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இருக்காரா அப்படின்னு ஃபோன் வந்தது. அந்த ஃபோன் எடுத்தேன். அடுத்த நாள் கச்சேரி. அது யார் மெல்லிசை மன்னர், யார் பேசுறது? நான் தான் கவிஞன் பேசுகிறேன். உனக்கு நாளைக்கு டைட்டில் கொடுக்க போகிறாங்களா, இதுதான் உன்னுடைய டைட்டில், மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமச்சந்திரன் கொடுக்க போகிறாங்கன்னு சொன்னார். மரியாதையை கெடுத்துக்காதீங்க, எனக்கு டைட்டில் வேணாம், ஒன்றும் வேணாம், பட்டம் வேணாம், நிறைய படம் தான் வேணும், இந்த டைட்டில்லாம் எனக்கு ஒத்துக்கொள்ளாது, வேண்டான்னு சொன்னேன். நான் கச்சேரிக்கே வரமாட்டேன்னு சொன்னேன். இல்லைடா, இது நான் வைக்கிற பேரு, நான் சொன்ன சஜஷன், இது என்னுடைய அபிப்பிராயம், என்னுடைய இஷ்டத்துக்காக நீ இந்த பட்டத்தை வாங்கி ஆகணும்னு சொல்லி அடுத்த நாள் கச்சேரி மேடையில் என்கேடி கலாமண்டபத்தில் நடக்கும்போது பெரியவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவ்வளவு ஜனங்க மத்தியில், ஒரு ஒரு பத்தாயிரம் ஜனங்கள் மத்தியில் மெல்லிசை மன்னர்கள்ங்கிற பட்டத்தை எனக்கும் ராமமூர்த்தி அவருக்கும் சூட்டினார்கள்.
முதல் முதல் உங்களுக்கு எந்த படத்து மூலம் தேசிய விருது கிடைத்தது?
இது ஒரு <laughs> எனக்கு தேசிய விருது பற்றி எனக்கு ஞாபகம் இல்லை. எனக்கு ஜனாதிபதி விருது பற்றி நான் கவலைப்படலை. எனக்கு உங்களை மாதிரி ஜனங்க அவார்டு நிறையா இருக்குது ஓரளவுக்கு. அதை நான் கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் காப்பாற்றிட்டேன்னா அதுவே பெரிய விஷயம்.
நீங்க இசையை குரு மூலம் கற்றீர்களா அல்லது நீங்களாவே?
அதைத்தான் நான் சொன்னேன். என்னுடைய ஏழு வயசுலேருந்து வறுமையான நிலையில் இருக்கும்போது சங்கீதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்குள்ள வசதி இல்லை. பள்ளிக்கூடத்திற்கு போவேன், அடுத்த ரெண்டு கிளாஸ் பிடிச்சா மியூசிக் ஸ்கூலங்க, அதை தாண்டி போனேன்னா அந்த திண்ணையிலே உட்கார்ந்து ரெண்டு வருஷம் பாக்கி உள்ள குழந்தைங்களுக்கு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுக்குறத கேட்டு கேட்டு கற்றுக்கிட்டேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அந்த கேட்டு கற்றுக்கிட்டதை நான் ஒரு நாளைக்கு தனியாக உட்காந்து பாடிட்டு இருக்கும்போது விஜயதசமி அன்னைக்கு அதை கண்டுட்டு வந்த எங்கள் வாத்தியார் என்னை கட்டி பிடிச்சிட்டு, காசு கொடுத்து மாரடிக்கிறேன், அந்த பசங்களுக்கு சங்கீதம் அல்ல, உனக்கு நான் ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி, இந்த மலபாரில் பள்ளிக்குந்து கண்ணன் ஒரு ஊரில் நீலகண்டன் பாகவதன் என்னுடைய குருநாதன் பேர். அவர் எனக்கு ஒரு மூணு நாலு வருஷம் எந்தவித பிரதிபலனும் வாங்காமல் அவர் வந்து எனக்கு சங்கீதம் கற்றுத்தந்தார்.
நீங்க ஆங்கில பாடல்களுக்கு ஏதாவது இசையமைத்தீர்களா?
Love is fine darling when your mind, இது மாதிரி பல பாடல்கள் பல பாடல்களுக்கு உஷா உதுப் பாடியிருக்கிறாங்க, அஜித் சிங் பாடியிருக்காங்க, நிறைய பாடல்கள் பண்ணியிருக்கேன்.
நீங்க ஏதாவது பக்தி பாடல்கள் பாடுகிறீர்களா?
கிருஷ்ணகானம் என்ற பாடல் உலகம் முழுக்க பிரசித்தி பெற்ற பாடல். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே என்ற ஒரு பாடல், ஆயர்பாடி மாளிகையில் என்ற பாடல், இன்னும் சில அம்மன் பாடல்கள், முருகன் பாடல்கள், ஐயப்பன் பாடல்கள் நிறையாக அமைத்துக் கொண்டிருக்கிறேன். அது மாத்திரமில்லை, சமீபத்தில் இப்போ தமிழ் இசை சங்கத்தார் தேவாரம், இந்த திருவாசகம் எல்லாத்தையும் அப்பர் மாணிக்க சுந்தர் இவங்களுடைய பாட்டெல்லாம் அண்ணாமலை கைதொழ என்ற ஒரு டைட்டிலில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ள பாடல்கள் வரிகளுக்கெல்லாம் மெட்டு போட்டு அதை இசையமைக்கும் பாக்கியம் கூட பெற்றவன். அதெல்லாம் ஒரு ஆத்ம திருப்தியான வேலை. இசையமைப்பதற்குங்கிறதே பெரிய கொடுத்து வச்சிருக்கிற மனுஷன். மாதா பிதா குரு தெய்வம், இதை யார் யார் கற்று யார் யார் இது உள்ள ஐக்கியமாக இருக்காங்களோ அவங்களுக்கு அந்த இசை தனியாக வரும் என்றது எனது அனுபவம். அதற்கெல்லாம் இசையமைத்திருக்கிறேன்.
ஊட்டி வரை உறவு என்ற படம் வந்திருக்கு. அதுல பூமாலையில் ஒரு மல்லிகை, அது ரொம்ப இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் சொல்ல போகிறேன். என்னுடைய ஹார்மோனி புட்டி பக்கத்தில் வர்றேன், சொல்கிறேன். ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒரு பாதிப்பு ஒன்று இருக்கு. சில கலைஞர்கள் நடி நடிகர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நான் வந்து சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்கணும். சில பாட்டு எழுதுறவங்க நான் கவிஞர் கண்ணதாசன் மாதிரி வரணும், எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படின்னு சில கற்பனை, சில பாதிப்புன்னு அவங்களுக்கு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி எனக்கு ஒரு பாதிப்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சின்ன வயசுலேருந்து ஆர்கெஸ்ட்ராவில் மாதம் இருபத்தஞ்சி ரூபா சம்பளத்தில் வேலை செஞ்சு சும்மா ஆர்கெஸ்ட்ரா பாய் மாதிரி தான் இருந்தேன். அப்போ முதல் நௌஷத் அலின்னு ஒரு வெரி ஃபேமஸ் மியூசிக் டைரக்டர் ஹிந்தியில், அவர் பாடல்களெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு அவருடைய பாதிப்பு நிறைய இருக்குது. இப்போ இந்த ஊட்டி உரை உறவை பற்றி பாட்டு கேட்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. அந்த காலத்தில் என்னை ரொம்ப பாதித்த ஒரு பாடல், அந்த பாடல் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். அதுலேருந்து வந்த பாட்டு தான் அந்த ஊட்டி வரை உறவு. பார்த்துங்க. தூ மேரா சாந்து மே தேரி சாந்தினி, தூ மேரா சாந்து மே தேரி சாந்தினி, தான நானா கோயி தில்லகி கோயி தில்லகி அப்படின்னு ஒரு ஃப்ளூட் புட்டு வரும், ஒரு ஃப்ளூட் பிட் வரும் இன் இன் பிட்வீன் மியூசிக். தூ மேரா சாந்தினின்னு பாட்டு வரும். தகுதிர்களா இப்படின்னு ஒரு ஃப்ளூட் பிட் வரும். அந்த ஃப்ளூட் பிட் மேலே எனக்கு ஒரு மயக்கம். அப்படியே அந்த பாதிப்பு தான். பூமாலையில் ஓர் மல்லிகை தூ மேரா சாந்தினி ரீசனி சாசதம் தூமாலையில் அப்படின்னு அந்த பாதிப்பு ஒவ்வொரு கலைஞருக்கும் ஒவ்வொன்று கேட்கும்போது மைண்டில், அதனால் அதுக்கு அப்படியே காப்பி அடிச்சேன்னு அர்த்தம் இல்லை. அந்த பாதிப்பு ஒரு நீங்கள் வந்து உங்க கற்பனை பண்ணி நீங்கள் யாராவது ஒரு பெரிய அமைப்பாளர் மாதிரி வரணும்னு ஆசைப்படலாம். ஒரு கேமராமேன் வந்து உலகத்தில் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கலாம், ஒரு இன்னொரு கேமராமேன் மாதிரி. அது மாதிரி நான் ஒரு இசையமைப்பாளர், நௌஷத்துக்கு அடிமை ஆகிட்டேன். அதனால் அவர் மெலடியை வச்சு அவர் மெலடி அப்படியே திருடாமல் அந்த மெலடியை பல்லவியாக வச்சு இப்படியெல்லாம் சில ஸ்டண்ட், இதெல்லாம் தொழில் ரகசியம். நாளைக்கு.